இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிகிரி முடிச்சிருந்தா போதுங்க, உங்களுக்கு வந்து Cochin Shipyard Limited கொச்சியில் இருக்கிற கப்பல் தளத்தில் வந்து உங்களுக்கு வந்து அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புங்க. நாற்பத்தி நான்கு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்பு Job location Kochi. ஆன்லைனில் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி பண்ணுறது அப்ளை பண்ணுறது, இந்த வேலை வாய்ப்பு post name, education qualification detail எல்லாம் வந்து கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனியில் வந்து mechanical, electrical, electronics, naval architecture, civil, information technology, human resource, finance இந்த மாதிரிப்பட்ட போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் போஸ்ட்டுக்கு வந்து டிகிரி இன் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் எலக்ட்ரிக்கலுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் முடிச்சிருக்கணும். எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரானிக்ஸ், நாவல் ஆர்கிடெக்சருக்கு வந்து நாவல் ஆர்கிடெக்சர் டிகிரி முடிச்சிருக்கணும். சிவில், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எல்லாத்துக்குமே வந்து டிகிரின்னு இது முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹியூமன் ரிசோர்ஸுக்கு வந்து டூ இயர்ஸ் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிங் ஃபினான்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் சிஏ முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலை வாய்ப்புனா வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து இருபத்தொரு வயசுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயசு கொடுத்துருக்காங்க. இருபத்தேழு வயசுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸும், பிடபிள்டி கேட்டகரி வந்து டென் இயர்ஸும் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து உங்களுக்கு எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனியில் வந்து எல்லா போஸ்ட்டுமே mechanical, electrical, electronics, civil, naval architect, information எல்லா போஸ்ட்டுமே வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபா வந்து பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலைவாய்ப்புக்கான மாத சம்பளம் வந்து. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பேஸ் ஒன், பேஸ் டூ அப்படி ரெண்டு இதாக பிரிச்சிருக்காங்க. பேஸ் ஒன் பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்டிவ் டைப் ஆன்லைன் டெஸ்ட் நடக்கும். ஆப்ஜெக்டிவ் டைப் ஆன்லைன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணதுக்கு வந்து பேஸ் டூ குரூப் டிஸ்கஷன் நடக்குங்க. குரூப் டிஸ்கஷனில் வந்து பாஸ் பண்ணதுக்கு வந்து writing skills and personal interview மூலம் வந்து ஆட்களை செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு வந்து நில், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். இந்த வேலைவாய்ப்பு வந்து இம்பார்ட்டன்ட் டேட், இந்த வேலைவாய்ப்பு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நம்ம கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் கிளியர் பண்ணிக்கலாங்க.